இருக்க வேண்டும், நிம்மதியாக இருக்க வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காக எடுக்கப்பட்ட முடிவு விவசாயம். இந்த விவசாயத்தை செய்ய வேண்டும் என்று நான் எடுத்து கிட்டத்தட்ட இரண்டு ஆண்டு காலம் ஆகியிருக்கிறது. இன்றைக்குத்தான் செடியை நெட்டுவதற்கு, சொட்டு நீர் போடுவதற்கு தயாராகியிருக்கிறது. அவ்வளவு கடினம் விவசாயம் செய்வது என்பது சின்ன காரியம் அல்ல. சொல்லலாம், இங்க இருக்கிறவங்க படிச்சவே சொல்லலாம், ஆனா களத்துல நிக்கிற போதுதான் தெரியுது அதனுடைய ஒவ்வொரு கஷ்டம். என்னுடைய தோட்டம் அங்க இருக்கு, வெள்ளியங்காட்டுல. அங்கிருந்து இங்க லைன் சிட்டிங் பண்றதுக்கு, அங்க அக்ரிகல்ச்சர் லைனை இங்க சிட் பண்றதுக்கு ஒன்பது மாசம் ஆச்சு. கிட்டத்தட்ட அஞ்சு ஆபீஸ். இந்த அஞ்சு ஆபீஸுக்கு எத்தனை முறை போனேன்னு எனக்கே தெரியாது. அவ்வளவு கடினம். அந்த கடினைய கட அந்த கஷ்டங்களை எல்லாம் அனுபவித்து இன்னைக்கு லைனை போட்டு செட் பண்ணி எல்லாம் ஃபென்சிங் பண்ணி வச்சிருந்தேன். யானை உழ ஓட்டி விட்டுருக்கிற, ஃபென்சிங் பண்ணி வச்சிருக்கிற யானை வந்து பூராமே தள்ளிட்டு போயிட்டேன். அப்புறம் எப்படி விவசாயம் பண்ணா எப்படி இருக்கும்னு யோசனை பண்ணேன். சரி ரைட், அந்த ஃபென்சிங் எல்லாம் கழட்டி போட்டு காம்பவுண்டே போட்டேன். ரெண்டு ஏக்கரை சுத்தி காம்பவுண்டு போட்டிருக்கிறேன். விவசாயம் பண்றதுக்காக காம்பவுண்டு போட்டு விவசாயம் பண்ற இந்த ஏரியாவில் நான் தான் பண்ணியிருக்கிறாங்க, பண்றாங்க. புது காரணம் என்ன, செய்யறதை தெளிவாக அமைதியாக சந்தோஷம்னு சொன்னல, அந்த சந்தோஷம் அங்க படுத்துட்டு தான் யானை வரக்கூடாது. நிம்மதியான தூக்கம் போயிரு, சந்தோஷம் போயிரு, வந்து சிரமத்தை சந்திச்சு இங்கிருந்து டெட் பாடியோட போகணும். அவர் வந்தாலும் ஓட முடியாது. நம்ம கூட ஒரு வயசான பெரியவராட்டு இருந்தாரு, அவர் எங்க ஓடுவாரு? ஓட முடியாது. சந்தோஷம் போச்சா? அது எல்லாம் அனுசரிச்சு நான் செய்யறதுக்கு ஆரம்பிச்சிருக்கிறேன். இப்ப என்னன்னா, இந்த ஏரியாவுல ஏகப்பட்ட பூமிகள் தரிச சும்மா கிடக்குது, தொழில் மாறுனதுன காரணத்தினால. இந்த விவசாயத்திற்கு இந்த மத்தி இங்க பேசினாங்க அண்ணன் ஜெயபிரகாஷ் அண்ணன். அண்ணன் நான் இதுவரைக்கும் பார்த்ததே இல்லை. இந்த லைன்ல நான் ரெண்டு வருஷமா போயிட்டு வந்துட்டே இருக்கு, பார்த்தது இல்லை. ஆனா போர்டை பார்ப்பேன், உள்ள போலாம்னு நினைப்பேன். சரி யா நாய் இருக்குது, சரி ரைட் போலாம்னு போயிருவேன். நாய்க்கு பயந்துட்டு அண்ணன் நான் பாக்குறதுக்கு விட்டுட்டேன். இதுக்கு இன்னைக்கு தான் சந்திச்சு இப்பதான் பேசுறேன். இப்படி எல்லாம் நாய்க்கு பயந்து அண்ணனை பார்க்கல, யானைக்கு பயந்து எப்படி இருக்கு இந்த ஏரியாவுடைய விவசாயம். அதனால நான் விவசாயம் பண்ணணும்னு முடிவு பண்ணணும்னா என்ன போட்டா யானை வராது அப்படின்னு முடிவு பண்ணி மகாகனி முன்னூறு மகாகனி போடுறேன் மரம் கொண்டு வந்து இறக்கி வச்சிருக்கிறேன். இருநூறு நிலவேம்பு போடுறேன். இது வந்து அஞ்சு வருஷம் பதினஞ்சு வருஷம் இதனுடைய முடிவு. அதுக்கு இடையில இது எல்லாம் பார்க்கணும்னு நான் வீட்டுல இருந்து வரணும், சாப்பிடணும், பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு ஏக்கராவுக்கு எலுமிச்சங்காய் போடுறேன். இந்த மூணுக்குமே யானை வராது, யானை சாப்பிடாது, வந்தாலுமே காரி துப்பிட்டு போயிரு. இவன் நம்மளை காட்டிலும் மோசமா இருக்குதான்ட்டு அவன் போயிடுவாரு. அதனால எந்த ஒரு விவசாயம் ஆனாலும் சரி, இதையெல்லாம் செலெக்ஷன் பண்றதுக்கே ரெண்டு வருஷம் ஆச்சுங்க. எதை போட்டா நம்ம செய்யக்கூடிய அந்த உழைப்பு அஞ்சு வருஷம் கழிச்சு அந்த மரத்தை வெட்டலாம்னு நாம போயிட்டு வருவோம், யானை வந்து முறிச்சு தள்ளிட்டு போயிரு போச்சு, அதனுடைய பலன் அனுபவிக்க முடியாம மண்ணோட மண்ணா போயிரு. அதனால இது எல்லாமே யோசனை பண்ணி படித்தவர்களை டிஸ்கஸ் பண்ணிட்டு தான் நான் இதை போடுறேன். பெண் அது கொடுக்குறாங்க இது கொடுக்குறாங்கன்னு சொல்லுவாங்க. அது காசுக்குன்னு நாம போய் நின்னோம்னு வைங்க, நம்ம பெட்ரோல் ஊத்துறதா மிச்சம். டீ கடைக்கு டீ சாப்பிடணும், பெட்ரோல் ஊத்தணும், சாயங்காலம் வரைக்கும் அந்த இடத்துல எனர்ஜி வேஸ்ட், மைண்டு ப்ரெஷர் ஆகி மாத்திரை போடணும், இதெல்லாம் வருமானம் வரும். இதை வந்து அந்தந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய நபர்கள், முக்கியமான ஆளுங்க, இது எல்லாம் ஒரு சேவையா மனப்பான்மையோட எடுத்து செஞ்சாங்கன்னா ஊருக்கு நூறு பேர் சேருவாங்க. மரம் வளர்த்ததுக்குன்னு ஊருக்கு நூறு பேருங்க. இதுக்கு வந்து அழிவு கிடையாது, ஆட்கள் கூலி இல்லை, ஒரே ஆள் இருந்தா போதும், அஞ்சு ஏக்கரை பார்க்கலாம், மரம் இடலாம். அப்படி செலவீனங்கள் கம்மியாக இருக்கக்கூடிய மரங்களை தேர்வு செய்து அந்த ஏரியா மக்களுக்கு விதையாய் விதைத்தோம் என்று சொன்னால் நிச்சயமாக கார்பன், மரங்கள், ஆக்சிஜன் இது எதுவுமே பற்றாக்குறையே வராது. நாம சொல்றது அந்த ஏரியாவுக்கு தக்கவாறு நாம சொல்லணும். என்ன பயிர் பண்ணா அந்த மண்ணுக்கு வரும் அப்படின்னு எல்லாருமே போக முடியாது. அக்ரிகல்ச்சருக்கு நான் நாற்பத்தஞ்சு நாற்பத்தி ரெண்டு நாள் தொண்ணூறு மூணு மூணு மாசம் நான் நடந்தேன். டெஸ்ட் மண்ணு கொடுத்து எல்லாத்தினாலையும் போக முடியுமா? நான் இந்த விவசாயத்தை காதலிச்சதுனாலதான் நான் போறேன். இன்னும் போகணும்னு போவேன், எல்லாத்தினாலும் போக முடியாது. அதனால அந்த ஏரியாவுக்கு தக்கவாறு முன்னுக்கு நிக்கிறவைய இதைய கண்டுபிடிச்சு அவங்களுக்கு அவங்க இடத்துல கொண்டு போய் சேர்த்துறீங்கன்னு சொன்னா என்ன வெள்ளாமை சொல்றீங்களோ அதைய பயிரிட்டு பினிஷிங் பண்ணி கொண்டு வந்து சேர்த்தக்கூடிய மனம் படைத்தவர்கள் கோயமுத்தூர் விவசாய மக்கள் என்பதை உங்களுக்கு முதற்கண் தெரிவித்துக் கொள்கிறேன். காரணம், கற்றதில் கேற்றல் நன்றுன்னு பழகணுங்க தமிழ்நாட்டுக்காரங்க. அது கொங்கு மண்ணை மண்ணை சேர்ந்தவையா. உடனே காதுல கேட்டாங்கன்னா அதை செஞ்சிருவாங்க. அப்பேற்பட்டவர்கள் படிச்சு அதெல்லாம் வேண்டாம். என்னை கேட்டா அண்ணா தம்பி எலுமிச்சங்காய் கொண்டு வந்து வச்சிருக்கியாமான்னு கேட்டான் எங்க அண்ணன். அப்புறம் நேத்து பதினஞ்சு நாள் ஆச்சு. அப்புறம் முந்தா நேத்து அந்த எங்களுக்கு நாத்து வாங்கினவங்க வந்தா நான் போன் பண்ணேன்னா வந்திருக்கு அனுப்பிச்சுட்டேன். தம்பி நான் நெட்டு ஏழு நாள் ஆச்சு. அப்படின்னா எவ்வளவு வேகமாக அந்த விவசாயத்தின் மேலே அவங்க ஆர்வமா இருக்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கணும். இவங்களை எல்லாம் நாம கோஆர்டினேட் பண்ணி கொண்டு போய் சேர்த்தணும்னு சொன்னால் கொங்கு மண்டலத்தினுடைய விவசாயம் உச்சியை தொடும் என்று இந்த நேரத்திலே உறுதியை கொண்டு கூறிக்கொண்டு, இதுதான் என்னுடைய முதல் விவசாயிகள் மத்தியிலே பேசுவதற்கு முதல் வாய்ப்பு. இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி என்ன? ஆமா, இதை வந்து ஏற்பாடு செய்த என்னுடைய அருமை சகோதரருக்கு நன்றியும் வாழ்த்துக்களை. வாழ்த்து சொல்வதற்கு வயதில்லை, ஆனால் உங்களை வணங்கி சொல்லுகிறேன், வாழ்க வளமுடன் என்று கூறிக்கொண்டு. அப்படியா எங்களை விட மூத்தவராச்சே நீங்க.